ஐயா, இப்போ மரவள்ளி நாங்க நடவு பண்ணணும் அப்படின்னா எது மாதிரி தரமான தாய்க்குச்சிகளை தேர்வு பண்ணி நடவு பண்ணணும்?
குச்சி பாருங்க, இந்த மாதிரி இருக்கணும். கணு இடைவெளி வந்து மிக குறைவா இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும். நோய் தாக்காத குச்சியா இருக்கணும். இதுல கொனையில வந்து விட்டுடலாம். நாம இந்த குச்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 5 கரணை வரும். இதுல ஒரு 5 கரணை, ஒரு குச்சியில 10 கரணை வருது. நீங்க இந்த மாதிரி தரமான குச்சி எடுத்தீங்கன்னா, நோய் தாக்காத குச்சி, இந்த மாதிரி குச்சியை வந்து நடவு செஞ்சோம்னா நமக்கு விளைச்சல் வந்து நல்லா இருக்கும். செடியும் போக்கு போகாது.
கணு இடைவெளி ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கணு இடைவெளி ரொம்ப முக்கியம். கணு இடைவெளி கெட்ட கெட்ட இருக்கணும். தூர தூரம் இருந்தா அதெல்லாம் வந்து அதிகமா தண்ணி கட்டி மத மதன்னு வளர்ந்தது அது சரியா வராது. அது விளைச்சலும் குறைவா தான் இருக்கும். நீங்க தேர்வு செய்யும் போது இந்த மாதிரி குச்சியை தேர்வு செய்யணும்.
ஸோ தாய்க்குச்சிகளை தேர்வு செய்து நடவுக்குள்ள இது மாதிரி பண்ணீங்க நடவுக்குலாம்.
ஆமா ஆமா, 4 அடி கேப் முக்கியம்.
ஓகே ஓகே,
அவ்வளோ வச்சிங்கன்னா தான் வந்து நல்லா வரும். புழுதி நல்லா இருக்கணும், பொத பொதன்னு இருக்கணும்.
புழுதி நல்லா இருக்கு. ஆமாங்க ஐயா, வேர் வளர்ச்சி ரொம்ப ரொம்ப அவசியன்றீங்க.
ஆமா ஆமா
இது உணவு சேமிப்பே வேர்ல தானே இருக்கு.
ஆமா. அதே போல அதிகமா தண்ணி கட்டக்கூடாது.
ம்,
கிழங்குக்கு வந்து அதிகமா தண்ணி கட்டக்கூடாது. நாள் பாங்கான மண் எதுக்கும் 10 நாளைக்கு ஒரு முறை தான் தண்ணி விடுவேன்.
அது
தண்ணி அதிகமா விட விட இந்த கணு வந்து தூர தூர போக ஆரம்பிச்சிடும்.
முடிவுல கூட. ம், ஓ,
அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு என்ன ஆகுது, ஈல்டு குறையுது, வளர்ச்சி வேகமாக வந்துடும். அப்போ வந்து உங்களுக்கு கரும்புல பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், கெட்ட கெட்ட கண்ணு கருது எப்படி தூர கணு உரம் அதிகமாக வச்சு தண்ணி நல்லா நெல் கைனி மாதிரி கட்டினீங்கன்னா கணு தூர தூரமாக வந்துடும்.
ம், தூரம் இருக்கிற கரும்பு.
அப்போ தண்ணி கொடுக்கறதும் அந்த கணு தூரமாக வர்றதுக்கு முக்கிய காரணம். அவ்வளோ தண்ணியெல்லாம் கிழங்குக்கு தேவையில்லை.